வணக்கம் அவர்களே. அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் என்ன மாதிரி போகுது? எப்படி வந்தது? இப்ப இப்ப என்னென்ன சிக்கல்கள் இருக்கின்றது? எல்லாம் சரியா போகுதா? அவ ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதிகள் சொல்லப்பட்ட தேர்தல் காலங்களில் சொல்லப்பட்ட விடயங்களுக்கும் இப்ப நடந்து கொள்கிற முறைகளுக்கும் சரியாக இருக்கின்றதா? அப்படி சம்பந்தமாக இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆஹ் முதல் விஷயமே வந்து அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் காலங்களில் சொல்லப்பட்ட நிறைய விடயங்கள் இப்ப வந்து செய்யலை. இல்லைன்னு சொல்லி சொன்னால் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுறோம், இல்லை அரசியலை நாங்கள் படிக்கிறோம், எல்லாரோடும் நல்ல மாதிரி இருக்க போறோம் அப்படின்ற ஒரு பேருக்குள்ள அவர் ஏற்கனவே தேர்தல் காலத்துல சிங்கள மக்கள், குறிப்பாக சிங்கள மக்களுக்கு கொடுக்கப்பட்ட பல வாக்குறுதிகள் காற்றில பறக்க விடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. யார் சொல்றாங்கன்னு சொன்னா மக்களே சொல்ல தொடங்கியிருக்கின்றார்கள். இந்த பக்கம் தமிழ் மக்கள் இந்த பக்கம் தான் வந்து பெரிய அளவில் எதுவுமே இல்லை. காரணம் அவை அதில் பற்றி கண்டுகொள்றையில அவையில அனுரோன்ற பக்கம் இருக்கிறவர்கள் எல்லாமே யாருன்னு சொல்லி சொன்னால் அனுர அதிரடி என்றா காணும் அப்படின்னா காணும், அதே காணும் அப்படின்ற மாதிரி இருக்கிறார்கள். ஆனால் அப்படின்னால அவைக்கு அதில் பெரிய அக்கறை இல்லை. மற்றது உங்களுக்கு தெரிந்த அந்த அசலை அஹ் அசலை விட போலி தான் கூட மினுங்குன்ற மாதிரி உண்மையில விரும்பி வாக்கு போட்டவங்க சிங்கள மக்கள் அஹ் வேற மாதிரி பார்க்கணும். இந்த போலிகள் தான் வந்து அ- கூட மினுங்கி கொண்டிருக்கணும். அதாவது தமிழாக்கள் இருக்கிறார்கள். அவ உண்மையில விரும்பி போட்ட வேண்டாலும் இல்லை, சந்தர்ப்ப சூழ்நிலை கவர்ச்சி ஒரு கும்பல் மொப் மென்டாலிட்டியில தான் அந்த வாக்குகளை போட்டோம். அதுவும் பெரிய அளவில் கேட்டு போட்டவங்க கிட்ட இல்லை, அது ஒரு மிகச்சிறிய அளவான வாக்குகள் தான். ஆஹ் சரி, விஷயத்துக்குள்ள வருவோம். ஆஹ் இந்தியா சம்பந்தமாக நிறைய விடயங்கள் வந்து அனுரகுமார திசாநாயக்கா ஆஹ் தேர்தலுக்கு முதல் ஆஹ் சிங்கள மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதி இப்ப மாறி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுக்கு அவேண்ட கட்சி சம்பந்தமாக சொல்லப்படுற விடயங்கள் என்னன்னு சொல்லி சொன்னால், இல்லை இதுதான் யதார்த்தம், நாங்க வந்து கனவுலகில் வாழ இயலாது அப்படின்ற மாதிரி ஒரு கதையைத்தான் சொல்ல வரினம். அப்ப அதை முதலே சொல்லிக்கலாம்னு கேட்டால் அங்கதான் பிரச்சனை. முதலே சொன்னா வாக்கு விழாது. அப்ப கனவுல காட்டித்தான் அஹ் சிங்கள மக்களை வந்து அஹ் வாக்குல பண்ணி அதுக்கு பிறகு யதார்த்த அரசியலை முன்னெடுக்கணும். இது இப்பதான் செய்யணும்னா இல்லை, ரெண்டாயிரம் வருஷங்களாயே சிங்கள மக்களுக்கு அதைத்தான் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு கதை கனவுலகத்தில் இருக்கும், ஆனால் யதார்த்தம் வேற மாதிரி இருக்கும். அந்த கனவுல கதையை நம்பி அஹ் யதார்த்தத்தை முகம் கொடுக்க முடியாமல் சிங்கள மக்கள் திருப்ப திருப்ப கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்காங்க. உண்மையை சொன்னால் தமிழ் மக்களுக்குமே அப்படியே இல்லை. தமிழ் மக்கள் ஏதோ ஒரு வகை வகையில தங்களோட வாழ்க்கையை கொண்டு போற விதமாக அவர்கள் தான் வடிவமைக்கப்பட்டிருக்கிறார்கள். அது கூழோ கஞ்சியோ இதுவோ அவங்க வந்து போயிடுவாங்க, சிக்கல் இல்லை. மற்ற உலகம் முழுவதும் பரவுற அளவுக்கு அவங்கள்ட்ட வந்து நெட்வொர்க்கும் இருக்குது, அறிவும் இருக்குது, காசும் இருக்குது. அதனால அது வந்து பெரிய அளவில் சிக்கல் இருக்கான்னு கேட்டால் இல்லை. ஆனால் பாவம் இந்த தீவை விட்டால் சிங்கள மக்களுக்கு வேற ஒன்றுமே தெரியான்னு கூட சொல்லிக்கொள்ளலாம் பெரும்பான்மையானவர்களுக்கு. அப்படி இருக்கேக்க அது ஒரு பெரிய சிக்கலாக போகுது. அஹ் அதானின்ற விஷயங்களா இருக்கட்டும், அல்லது இந்தியாண்ட அஹ் வேற சில விடயங்களா இருக்கட்டும், அல்லது இலங்கையில இந்தியாண்ட தலையீடுகளாக இருக்கட்டும், எல்லாமே இல்லை குறைக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் தேர்தலில் அறிக்கைகளில் அனுரகுமார திசாநாயக்க வந்து எல்லாருக்குமே சொல்லி கொண்டிருந்தார். ஆனால் இப்போ வந்து இந்தியா தான் ஃபஸ்ட்டாக போயும் இருக்கிறார். அதோட அஹ் இந்தியா தான் நிறைய விஷயங்களுக்கு தலையிடவும் போகுது, தாங்கள் அதுக்கு தயாராக இருக்கிறோம், சேர்ந்தே செய்வோம் அப்படின்ற மாதிரி சொல்றார். அந்த தலையீடு அப்படின்றத வந்து நாங்கள் சேர்ந்து அப்படின்னு சொல்லி தானே அதை முட்டு கொடுத்து கொள்றார் அப்படின்னு கூட சொல்லிக்கொள்ளலாம்.
உண்மையா அவருக்கு ஜதார்த்தம் இப்பதான் விளங்கியிருக்குன்னு சொல்லலாம். எங்களுக்கு அதை விட முதலே ஒரு சந்தேகம் இருந்தால் நாங்கள் முதலே அந்த சந்தேகத்தை கிளப்பினோம். என்னன்னு சொல்லி சொன்னால், ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில இருந்த காலத்துல கடைசியாக அவர் அ, தேர்தல் தோக்க போறன்னு அவருக்கு வடிவா தெரியும். அப்படி இருந்தும் அதாவது இவ்வளவு வாக்கு தான், சஜித்தை விட குறைவான வாக்கள் தான் அவருக்கு வரும். மிக குறைவான பத்து வீதத்துக்கிட்ட தான் அவருக்கு வாக்கள் வந்ததுன்னு நினைக்கிறேன். அப்ப அப்படி ஒரு வாக்கள் தான் வரும் அப்படின்னு கேட்க, ஏன் அந்த தேர்தலில் அவர் போட்டியிட்டவர் அப்படின்ற கேள்வியை வந்து நாங்கள் அந்த நேரங்களிலே முன் வச்சிருந்தோம். அதாவது தேர்தல் தோத்தோடனே முன் வச்சிருந்தோம். காரணம், ரணில் விக்ரமசிங்காவுக்கு கிடைச்ச வாக்குகள் சஜித்துக்கு போயிருந்தா முதல் சுற்றிலேயே சஜித் அ, வெற்றி பெற்றிருப்பார். அல்லது ம- முதல் சுற்றிலேயே சஜித் வந்து பெரும்பான்மையா வந்திருப்பார். அ அனுராக்கு முன்னுக்கே வந்திருப்பார். அப்ப எங்களுக்கு அப்பவே ஒரு சந்தேகம் வந்து என்ன சொன்னா, அனுரகுமார திசாநாயக்கா வெளில வைக்கணும் அப்படின்றதுக்காகவோ அல்லது சஜித்தை வர சஜித்தை வர விடக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் அ, ரணில் வந்து இறக்கப்பட்டிருந்தாரா அப்படின்ற ஒரு கேள்வி. அதாவது ரணில் போட்டியில இருந்தாரா அப்படின்ற கேள்வி வந்து எங்களுக்கு வந்தது. காரணம், ரணிலுக்கு தெரியும் ரணிலுக்கு இவ்வளவு தான் வாக்கு விழ போகுது அப்படின்றது. ஏன்னு சொன்னா நீங்க மாறி யோசிச்சு பாருங்க, இவ்வளவு வாக்கு தான் விழுமன்ற ரணிலுக்கு தெரியாமல் அந்த தேர்தலில் அவர் இறங்குறாருன்னு சொல்லி சொன்னால், அவருடைய இவ்வளவு கால முப்பது கால முப்பத்தி சொச்ச வருஷ அரசியல் வ- வரல வாழ்க்கை என்பது இல்லை, அவருக்கு எதுவுமே தெரியலைன்னு தான் அர்த்தமாயிரும். ஆனால் தெரியாத இல்லை, அவருக்கு தெரியும். அவர் ஒரு பலத்த அரசியல்வாதி. அவருக்கு கட்டாயம் தெரியும் மக்கள், சிங்கள மக்கள் தன்னை வந்து வாக்கு போட போறது இல்லை அப்படின்றது. அப்படியெல்லாம் இருந்தும் அவர்கள் இறங்கினது அஹ், சஜித்தை வெல்ல விடக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் வந்திருக்கணும். அதோட அவர் இன்னொரு ஆப்பையும் வச்சிருந்தார். இந்த ஐஎம்எஃப் சம்பந்தப்பட்டும் அந்த கையெழுத்தை வந்து அவர் போட்டிருந்தார். கடைசி நேரத்தில் தோக்க போறோம்னு தெரிஞ்ச உடனேயே போட்டிருந்தார். ஆனால் இப்போ என்ன, இவர்கள் வந்து அனுரகுமார திசாநாயக்கா ரத்து செய்யறேன்னு சொல்லி சொன்னார். ஆனால் இப்போ ஒன்றுமே செய்யலாமல் அடுத்த கட்டம் அதை அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணி நான் வித்தியாசமாக கொண்டு போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்றார். இதில் என்ன ஆக காமெடின்னு சொன்னால், சஜித் இன்னும் அதை சொல்லி கொண்டிருக்கிறார், தாங்கள் இதை விட வித்தியாசமாக செய்வோம் அப்படின்னு சொல்லி. அது இன்னும் சிரிப்பாக கிடக்குது. காரணம், அஹ் சில விடயங்கள் யதார்த்தபூர்வமாக தான் வந்து நீங்கள் வாழலாம். ஆஹ் ஏன்னு சொன்னால் இலங்கை வந்து மிகப்பெரிய ஒரு இதுக்குள்ள ஒரு மிக பெரும் அஹ், உலக பூகோள அரசியல் ராஜதந்திரத்துக்குள்ள வந்து சிக்கப்பட்டு தான் இருக்கிறது. அது எப்போ சிக்கப்பட்டேன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி ஏழு எட்டுக்குள்ளேயே சிக்கப்பட்டுடுது. அது ஏற்கனவே போராடினவர்கள் சொன்ன மாதிரி தான், அஹ் நீங்கள் தீர்வை நாட்டுக்குள்ளே தந்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னா ஓகே, இல்லைன்னு சொல்லி சொன்னா ஒரு மிக பெரும் ராஜதந்திரத்துக்கு து- ராஜதந்திர சிக்கலுக்குள்ள உங்களை கொண்டு மாட்டி போட்டு தான் நாங்கள் போவோம் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே ஒரு பெரிய எச்சரிக்கை போர்க்காலங்களிலேயே விடுக்கப்பட்டிருந்தது தமிழ் தரப்பு சார்பில். அதை அவர்கள் உண்மையில சரியா செய்திருக்கிறார் அப்படின்றதான் வந்து இப்போ எங்களுக்கு பார்க்க விளங்குது. காரணம், அஹ் இவ்வளவு தூரம் அஹ் எ- எதுவுமே அடிக்கடி பிரசிடென்ட்கள் மாறுறார்கள் சிங்களாக்கள்ல, அடிக்கடி எலெக்ஷன் வருது, அஹ் புதுசு புதுசாக நம்பிக்கை கொடுக்கப்படுது. ஆனால் ஒவ்வொருக்கா வர்றவையும் திருப்பி திருப்பியும் வந்து மக்களை மக்களுடைய அந்த எதிர்பார்ப்பை வந்து பூர்த்தி செய்ய இயலாமல் தான் வந்திருக்கணும். அவையால் அது முடியுமான்னு கேட்டால் முடியான்னு தான் சொல்லணும். காரணம், அவர்களுடைய கனவுலகத்தின் ஆசைகள்ன்றது வேற, இங்கே யதார்த்த உலகம் வந்து வேறு ஒரு மாதிரி தான் இருக்கிறது. இப்போ உதாரணமாக சொன்னால், இந்தியாவை பயக்கணும்ன்றது நிறைய பேர், நிறைய பெரும்பான்மையான சிங்கள மக்களுடைய விருப்பம். நிறைய பேர் பெரும்பான்மையாக நேரடியாகவே அந்த தேர்தல் காலங்களில் சொல்லியிருந்தார்கள், சிங்கள மக்கள் சொல்லியிருந்தார்கள். தாங்கள் அனுராக் ஓட் போடுறது காரணமே அ இலங்கையில இந்தியன் தலையீட்டை குறைக்கணும். அந்த அதானின்ற ப்ரொஜெக்டுகளை குறைக்கணும். அதேபோல இலங்கைக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இந்தியாவுக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையில இந்த பாலத்தை கட்டாம விட பண்ணணும், கட்ட கட்ட விடாம பண்ணணும் அப்படின்றதான் அந்த மூன்றுக்காகத்தான் நாங்கள் வந்து அனுரகுமார திசாநாயக்க ஓட் போட்டோம் அப்படின்னு சொல்லி நிறைய சிங்கள மக்கள் வந்து சமூக வலைத்தளங்களிலேயே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரங்களிலேயே சொல்லிக் கொண்டிருந்தார். தேர்தல் முடிஞ்ச கையோடையே சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அப்படியெல்லாம் இருக்கு. கண்டிப்பா எதுவுமே அதில் நடக்க போறது இல்லையாண்டே சொல்லிக்கொள்ளலாம். அப்ப மக்களோட விருப்பம் அந்த கனவுன்றது வேற, அன்னைக்கு அனுராண்ட ஜதார்த்தம்ன்றது வேற. அப்ப அனுரா வந்து மக்கள்ன்ற பக்கம் போகணுமா, ஜதார்த்தன்ற பக்கம் போகணுமான்னு கேட்டா பிரச்சனைன்னு சொன்னா, அ- அனுரா வந்து ம- மக்களுடைய கனவுக்கு வ- வேலை கொடுக்க வலிக்கிட்டான்னு சொல்லி சொன்னால், அங்க ஜதார்த்தம் வந்து அவரை கழுத்தை பிடிச்சிடும். அவரை மட்டும் பிடிக்க மாட்டேன் இல்லை, இலங்கை மொத்தமாக பிடிச்சிடும். ஏன் இந்தியாவில இருந்து தான் அஹ், இலங்கையில வந்து மூன்றுக்கு ரெண்டு இறக்குமதி வந்தது. உணவுப் பொருளாக இருக்கட்டும், மருந்து பொருட்களாக இருக்கட்டும், என்ன முக்கியமானதாக இருந்தாலும் இந்தியாவிலிருந்து தான் வந்து கொண்டிருக்கும். அப்போ அது வந்து இவ- த- அது அதுக்கு ஏதோ பிரச்சனை வந்தாலும் இல்லை பொருளாதாரம் சம்பந்தப்பட்டு கண்ணுக்கு தெரியாத இறுக்கங்களா செய்தாலோ இல்லை ஏற்க ஏற்கனவே செய்த மாதிரி எரிபொருள் யுகம் என்று சொல்லி வரிசையில் திருப்பி வரிசையில் கேஸுக்கு எரிபொருளுக்கு நின்றாலோ மக்களை வந்து திருப்பி இதே ஆக்களையே கலைப்பார்கள். ஏன்னு சொன்னா இங்க சிக்கலே அதுதான். இப்ப அ அனுரகுமார திசாநாயக்கா சொல்லியிருந்தார் இப்ப அண்மையில, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடந்த மாதிரி திருப்பி வர்றதுக்கு நாங்க விட மாட்டோம், தங்கண்டாட்சி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி. அப்ப அதுன்ற கருத்து என்னன்னு சொல்லி சொன்னா, அவர்கள் வந்து இந்தியாண்ட பக்கமோ இல்லாத அந்த ஜதாத்தின் பக்கம் தான் நிற்கிறார்கள், மக்களின் பக்கம் இல்லை. காரணம், மக்கள் அந்த கனவுல ஆசைகளுக்காக வேலை செய்ய வழிகிட்டா மக்களுடைய ஜதார்த்தம் வந்து மக்களுடைய வாழ்க்கையில தலையிட்டு மக்களை வந்து திருப்பியும் அ லைனுக்கு கொண்டு வந்துடும். அப்ப அனுரகுமாரா வந்து ஒரு ரெண்டுக்கு முடியல சிக்கப்பட்டு கொண்டான்னு இருக்கிறார். அப்ப இதுக்குள்ள மக்கள்ல மக்கள் அந்த கனவுலக விட்டு வெளியில வருவீங்கன்னு கேட்டா அதுவும் அவைக்கு காண- வ- வர வர்றது கஷ்டம். காரணம், அவைக்கு ஓரளவுக்கு சாப்பாடு போய் கொண்டிருக்குது. இப்ப இப்ப சாப்பாடு போய் கொண்டிருக்குன்னு சொல்லி சொன்னா கனவு கட்டாயம் காணதான் போயிடும். அவைக்கு கனவு தான் பெருசு மாதிரி தெரியும். சாப்பாடை போட்டு கொஞ்சம் பட்டினி போட்டால் தான் அது நடக்கும். இப்ப மாறி மாறி இதுதான் நடந்து கொண்டிருக்குது. அதை கனவுலகத்துக்குள்ள ஓவரா போய்க்க அஹ் ஏதோ ஒரு பக்கத்தால பிரச்சனை வருது, டக்குன இஞ்சால மாறி வருவினம். அப்படி அப்படி தான் வந்து நடந்து கொண்டிருக்குது. அஹ் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தில் என்ன நடக்க போன்றோம் தெரியல. இதுக்கு டொனால்ட் ட்ரம்ப் புதிய அரசாங்கம் வந்திருக்குது. அஹ் ஜனவரி இருபதாம் தேதி தான் பதவி ஏற்கிறார். அப்ப அவர் இனி வரைக்கும் உலகத்தின் சில விஷயங்கள் அரசியல் எல்லாம் மாற்றம் வரும். இப்ப இவர் இந்தியா சைனான்னு சொல்லி கிழக்கு பக்கமாக தான் எல்லாமே தொடர்ச்சியாக அனுரகுமார திசாநாயக்காண்ட அஹ் பட்டியலில் இருக்குது. அப்ப அப்படி இருக்க அஹ் அமெரிக்கா சம்பந்தப்பட்டதில் வேற மேற்குலகம் சம்பந்தப்பட்ட நாடுகள்ல அந்த அஹ் நலன்கள் வந்து எப்படி இவர் அஹ் சமா சமநிலைப்படுத்த போறார் இல்லை சமாளிக்க போறார் அப்படின்றதெல்லாம் உண்மை சொன்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா தான் வரும். அஹ் எங்களை பொறுத்தவரைக்கும் இதெல்லாம் பெரிய அளவில் நாங்களுக்கு ஆர்வம் இல்லை என்று சொல்லலாம், அதாவது தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும். ஆனால் இதுதான் வந்து உண்மையில் நடக்கிற விஷயங்கள் யதார்த்தம். எங்களுக்கு வெளியில விளைவுகள் தான் கேஸ் வெளியேற்றம், அது வெளியேற்றம், கப்பல் வரையில இதில் வந்த கதையெல்லாம் அது பேப்பர்ல வர கதைகள். ஆனா உள்ள நடந்து கொண்டிருக்கிற எல்லாமே இந்த மாதிரியான சமநிலை குழம்பல்கள் தான், தளம்பல்கள் தான் அஹ் வெளியில உண்மை இதுக்கே காரணம். பார்க்கலாம் அஹ் உண்மையில இது எப்படி போக போகுது அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்துக்களை வந்து எங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.